ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இப்போ இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் உழவு போடுறோம், அதாவது ரொட்டேட்டர் போடுறோம். அது எப்படி போடுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கும் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம்.
இது பார்த்திங்கன்னா பிஏ முருங்கை நம்ம வந்து கழிச்சு விட்ருக்கோம்ல, ஒதுக்கி விட்ருக்கிறது, அதில் உழவு போட்டிருக்காங்க. இனி வந்து இதை வந்து லேடிஸ் வச்சு இந்த மூட்டில் உள்ள புல்லுகள் எல்லாத்தையுமே மாம்பாட்டி வச்சு இது பண்ணிடுவாங்க, க்ளீன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா அதை இப்போ நம்ம அதில் பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம லேட்டரெல்லாம் வந்து சுற்றி வச்சுருப்போம். அந்த லேட்டரெல்லாம் மறுபடியும் எடுத்து விட்டு தண்ணி விடணும். தண்ணி விட்டு இதுகளுக்கு மருந்தடிக்கணும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா இலைகள்லாம் கம்மியாக தான் தெரியும். இனி அடுத்தால மருந்தடித்து அதை நான் ரெடி பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இப்போ இங்கே ஓரளவுக்கு நீட்டாக போட்டாங்க. ஏன்னா இதில் வந்து கழிச்சு விட்ட குச்சிகள் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் நம்மளுக்கு வந்து புல் அதிகமாக இருந்ததுனால ரொட்டேட்டில் வெட்டு வெட்டு இதை புல் மேலே தெரியும். அது இன்னும் ரெண்டு நாள் போச்சுன்னா வெயிலில் நல்லா காஞ்சி இதாயிரும். இப்போவுமே ஓரளவுக்கு காய்வு கொடுத்துருச்சு. இன்றைக்கி காலையில் தான் நம்ம ரொட்டேட்டர் போட்டோம். இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா பிஏ நம்ம வெட்டி விட்டுருந்த இடம். இப்போ இந்த லேட்ரு சுற்றி வைக்கிற இடத்துல மட்டும் ரொட்டேட்டர் வராது. ஏன்னா பெரிய வண்டி, அது வந்து மேக்ஸிமம் எட்டு அடி கேப் இருந்தால் மட்டும்தான் அது உள்ளே போகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு அடி மூணு அடி, இந்த இதில் பார்த்திங்கன்னா எட்டு அடி வரும். நம்ம அந்த சைடு ஒதுக்கி வச்சதுனால அந்த சைடு வண்டி போகாது. இப்போ அதுக்கு அங்கே போனீங்கன்னா நல்லா அதிகமாக ரொட்டேட்டர் போயிருக்காது. அதனால் அங்கே உங்களுக்கு புல் அதிகமாக தெரியும். இதெல்லாம் நம்ம ரோ லேட்டர் சுற்றி வச்ச இடம். அதனால் இப்போ இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா முருங்கை ஒ ஒட்டி நல்லா நெருக்கமாக போயிருக்கும். இதை வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் பச்சை மிளகா செடி வச்சுருந்தோம் அது. இப்போ இதிலலாம் வந்து இதில் வந்து வெட்டி போட்ட கொப்புகள் எல்லாமே கீழே தான் இருந்துச்சு. எல்லாத்தையுமே ரொட்டேட்டரில் போட்டு அடிச்சிட்டோம். இப்போ எப்படி இருக்குது? இது இப்போவே நம்மளுக்கு முருங்கைகள் வந்து தழுக்க ஆரம்பிச்சிட்டு. நம்ம இதில் வந்து ஒரு கொப்பு வெட்டியிருப்போம். அந்த ஒரு கொப்பு வெட்டினாலும் அதுலேருந்து பத்து கொப்பாக படைச்சி வரும். இதுதான் முருங்கையோட ஒரு ஸ்பெஷல். இப்போ அந்த பக்கம் பாருங்கள், அப்படியே ரொட்டேட்டர்னு போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் போட்டு முடியல.
இன்னும் இந்த பக்கம் ஃபுல்லாக ரெண்டாவது ஷால் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு ஷால் ஓட்டிட்டாங்க. இன்னும் இந்த பக்கம் வந்து போட முடியாது, ஏன்னா அந்த பக்கம் வந்து கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்குது. இன்னும் ஒரு சில மரங்கள் கொஞ்சம் வெட்டாமல் இருக்குது. அதை வெட்டி முடிச்சதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் போடும் போச்சில் பின்னாடி கொக்குகள்லாம் நிறைய சுத்தம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த புழு இந்த சாரி மன்னிக்கணும், இப்போ இந்த புல் இருக்குல்ல, இந்த புல்லில் வந்து புழுக்கள் அதிகமாக இருக்கும். அந்த புழுவை சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தலையை தூக்கிட்டு இருக்கோம். திடீர்னுட்டு கீழே தலையை குனிஞ்சு கொத்திக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். கொக்குகளை பார்க்குறக்கே ஒரு அழகாக இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் ரெண்டு சால் ஓட்டிட்டாங்க. இதெல்லாம் ரெண்டு சால் ஓட்டின இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதெல்லாம் வண்டி கொஞ்சம் நெருக்க முடியாமல் இடைஞ்சலாக உள்ள இடங்கள்ல வந்து மரத்து மூட்டுக்குள்ளே கொஞ்சம் புல் அதிகமாக இருக்கும். மற்றபடிக்கு ஓரளவுக்கு தெளிவாக அடிச்சிருக்காப்புல. இதெல்லாம் மூட்டுக்குள்ளெல்லாம் புல்லே இல்லை. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இன்னும் ரொட்டேட்டர் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. சரி, இது முடிகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால் full video வந்து ஓரளவுக்கு எல்லாமே எடுத்து போட்டிருப்பேன், பாருங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விவசாயிக்கும் ஒரு லைக் கொடுத்துட்டு ஒரு ஆதரவு கொடுத்துட்டு பாருங்கள். வாங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.